சாப்பிட கம்மியாக தான் வரும்.
ஒரு ரியாக்ஷன் கொடுங்க.
இலை எடுத்து போயிருப்பேன்.
முடிச்சு விட்டாங்க. சோறு எங்களுக்கு போடுவீங்களாமா?
எழுதுவியாமா? இரு, எடுத்துட்டு வந்து தரேன் இரு.
எப்படி இருக்கு? Hello guys, welcome back to our channel Dhinaammu Vlogs.
Hello guys, welcome back to our channel Dhinaammu Vlogs.
என்னடா திரும்பவும் வளகாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா நாங்கள் நிற்கிற கோலமே அப்படி தான் இருக்குது. எல்லாம் முடிஞ்சுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வளகாப்பு கிடையாது. நம்ம ரிலேஷன்லாம் வந்து ஸ்வீட் கொடுக்க வருவாங்க. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன்ல, ஃபிஃப்த்து மந்தில் இவங்க அம்மா அப்புறம் ரிலேஷன் யாராவது இருந்தால் ஸ்வீட் கொடுக்க வரணும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே ஃபங்க்ஷன் தான். இப்போ வளகாப்புலாம் முடிஞ்சு இப்போ நைன்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வீட்டு சைடு இருந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட ரிலேஷன்ஷிப்லேருந்து நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களால வர முடியல. அவங்களுக்கும் நிறையா ஃபங்க்ஷன்ஸ் அது இதுன்னு கிரியேட் ஆனதுனால வர முடியாமல் போயிடுச்சு. அதனால இன்னைக்கு வரலாம்னு சொல்லி இன்னைக்கு வந்துட்டாங்க. கரெக்டாக டிசம்பர் ஒன்று ஒன்றாந்தேதி வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. என்ன நினச்சி எப்படி நினச்சின்னு வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
அடிச்சு போட மாட்டே ஓங்கி கையை காலில் கிரிக்கி. எத்தனை நோட்டு வாங்க அங்க வீட்டுல இருக்கிறதுல நீ போய் அப்புறம் போய் எழுதுவியாமா? இரு, எடுத்துட்டு வந்து தரேன் இரு. அவன் எழுத போறதுல சும்மா கிறுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போற நோட்டை கொண்டு வந்து இப்ப வந்து எழுதுற. இப்பதான் உனக்கு படிக்கிறதுக்கு தோணுதா? நைட்டெல்லாம் தோணல, இப்பெல்லாம் வந்துட்டு எழுதிட்டு இருக்கிற.
வேற இது கலந்துக்கிட்டேன்.
போறாப்பா.
டேய் அமைதியா.
ஏறி
தீனாத்தை தட்டான் பிடிச்சிட்டு
போலாமே, எதுக்கு தர்றேன்னு சொல்லிக்கிறேன்.
பட்டி பட்டி.
இல்லாட்டி
அப்படியே தீனா கொடுத்துருப்பேன். வழி தராதுக்கு உனக்கு நானே கொடுத்துட்டேன் காசு.
கேஸ் நூறு ரூபா தான்.
கடவுள்,
யாரு என்ன பண்றது? ஆயிரம் ஜீரோ
அது எப்படி வாங்கி வச்சிருப்பாங்க? அது மேலே வச்சிருப்பாங்க, பையில வாங்கி வாங்கி.
ஆண்டி பைக்குள்ள இருந்து நிறைய காசு எடுக்கிறாங்க.
எடுத்து தர்றேன்டா, பேசாம வர கொஞ்சம்.
ஆசமே வளையல் போடாம காசு எடுக்கிறது.
உனக்கு எதுக்கு
ஏ பை போடுறாசே.
டேய் டேய் டேய்,
வளையல் வளையல்
ஏமே பொட்டா பலகாரமா
வளையல் போட்டு
கொஞ்ச நேரம் தான் அமைதியா இரு.
வர அப்புறம் மெல்லக்கன்னு கெஞ்சி
அதை எடுத்து எழுதுன்ட்டேன்.
பலகாரம் சாப்பிட்டு வந்து தெம்பாக சோறு போடுறேன் எல்லாத்துக்கும். வாழை இலையில தண்ணி தெளிச்சு.
போட்டுருமா?
ஒரு பாருக்கு
இது மட்டும் நம்பிடுச்சு, நம்பவே இல்லை.
அது அதிகமாக வைக்கணும்.
இல்லை, இதுலேயும் நாலு இதுலேயும் நாலு தான் வைக்கணும். கலர் சூப்பராக இருக்குல்ல?
ம்
நான் தான் செலெக்ஷன் பண்ணேன்.
பொய் சொல்லாதீங்க.
ஆமா நிஜமாதான்
ஏன் போனா அப்படியா? ஆமாம்.
மோனா வளையலவே பார்க்கல, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன்.
ஆனால் நல்லா இருக்கு கலரு.
நல்லா இருக்கு.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
Rainbow colour.
ம் பேரண்ட்டு கொடுக்குறேன்.
வேறனுக்கெல்லாம் எத்தனை குழந்தையிலேருந்து கொடுத்துட்டுல இருக்குது.
ம் தோஸ்தி வளகாப்பு வரலைன்னா மறுபடியும் ஒரு வளகாப்பு பண்ணி வைப்பாங்க.
பேலன்ஸ் இருக்கு அவங்களுக்கு.
இங்க பாரு.
வளையல் போடு.
வாங்க, இப்பதான் எடுத்தெல்லாம் வைக்கிறாங்க.
வளையல் போடுங்க. வளையல் போடு.
வளையல் போடப்பா.
தாத்தா வந்துட்டாரு.
அவர் வந்துட்டாரு.
எப்போ வந்தாரு?
பத்து நிமிஷம் ஆச்சு.
வேலுமணி, நீங்க புதுசே போட்ட டென்ஷன் வேற இல்லை வைக்கணும்.
ஒன்று நிமிரணும்.
குமிழ்ந்துட்டு இருந்தாதான் நல்லா நல்லபடியா இருக்கும்.
ம்.
அது வாயில போடுறது கையில் மாட்டிடுது.
இந்த இரும்புல இருக்கு.
சரி சரி.
ஆனா என்னோட இருபது கிராம் தான் போடணும்.
எல்லாம் மயக்கம்.
முந்நூறுரூவா தான் இருக்குது.
தாத்தா சாமி வெத்தலை மேலே வைக்க மேலே தள்ளி வை.
எத்தனையில தான் கொடுத்தாங்க.
ஏ மீன் கொடுங்க.
மீன் இருபது ரூபாய்க்கு.
நானூறுரூவா கொடுத்தேன், நூறுரூவா.
வீட்டே கொண்டு வந்துக்கிறீங்க, அப்புறம் அதிகம்.
ஜிலேபி இருக்கு, ஜிலேபி இருக்கு. ஒரு பாக்ஸ்ல ஜிலேபி இருக்கு.
நானூறுரூவா தர்றதா வேண்டாமாக்கா?
அதுதான் அதுதான் கொடுக்கூடாதுன்றது.
கொடுக்கறதா வேண்டாமான்னு கேட்கறேன், சொல்றேன். நூறுரூவா கொடு, நூறுரூவா அப்புறம் தர்றேன், கொண்டாங்க.
இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கல, சாப்பிடல, உட்கார வச்சு சாப்பாடு போடணும் பேசாம.
வச்சுக்கோங்க, பத்து ரூபாய் வச்சுக்கோங்க.
பிள்ளைய மட்டும்
தினாடு
நல்லதா? சரி சரி.
ஏன் தெரியுமா அண்ணன் வரல? வளைகாப்புக்கு வரல.
பிஸியா இருப்பா.
ஏன் சாமி?
ஏன் கவிதா, ஏன் கவிதா, నువ్వు పెట్టుకుంటివే? மோனா, நீ வைக்க மோனா வளையல் போட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சுறேன்.
பொட்டு வைக்க வேண்டாம், பலகாரம் வளையல் போட்டு
சென்டர் பட்டன் அமுத்தணுமா? ஓகேன்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, ஓகேன்னு ஒரு பட்டன் இருக்கு, அது அமுத்து. அது சேனல்ல வரும். மேலே போ, மேலே போ.
என்னடா அது?
இது ஐஸ்கிரீம்ல இருந்தது, இது செயின்.
இதெல்லாம் கழட்ட முடியாது. ஆனா இது ஈஸியா பண்ணிடலாம்.
எந்திரி, ஜிலேபி சாப்பிட்டீல்ல, சோறு போட சொல்றாங்க, எந்திரி.
கூப்பிட்டாங்க. சோறு எங்களுக்கு போடுவீங்களாமா அதை சொன்னாங்க.
அப்படியா இல்ல நான் போடணுமா?
இல்லை நம்மளுக்கு அவங்க போடுவாங்களாமா. முடிஞ்சதா ஃபங்க்ஷனு? நீ நம்ம வேலைக்கு வந்தாச்சா? வாவ், இன்னும் வெஜ்ஜே இல்லையாட்டு இருக்குது.
கிரேவி ரசமா தான் இருக்கு. எடுத்துட்டியா? ஏய் கசாசுன்னு இருக்கு. பெட்டை தூக்கி வெளியே போட்டிருக்கு சாமி.
நம்ம ரெண்டு பேருக்கு இந்த இடம் கரெக்டாக தான் இருக்கும்.
இல்ல போடுறதுக்கு.
சிக்கனு அப்புறம் உனக்கு உனக்கு சிக்கனு.
ஆஹா, எனக்கு குழம்பு மட்டும் சிக்கன்.
ஆஹா கைஸ், இன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட். ம் எப்படி இருக்கு? குழம்பு யாருக்கா செஞ்சது? குழம்பு யார் செஞ்சது? அம்மாவா? கைஸ், வீடியோலாம் பார்த்து முடிச்சிருப்பீங்க. என்னென்னா இன்னைக்கு என்ன ஒரு இதாக போயிடுச்சுன்னா, காலையிலே மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, இன்னைக்கு ஏதோ மழை நிறைய இருக்காமே.
இன்னைக்கு மழை நிறையா இருக்குன்னு கோயம்புத்தூர் அலர்ட் பண்ணியிருக்காங்க நியூஸில். தயவு செஞ்சு எல்லோரும் சேஃபாக இருங்க. இப்போ வந்துட்டே தான் இருக்குது வீட்டில், வீட்டில் கோயம்புத்தூர்ல வந்துட்டே தான் இருக்குது. மோனமாக தான் இருக்குங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃபுல்லாக மோனமாக இருக்குது.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு.
இவளுக்கு என்னன்னு தெரியல, நம்ம ரிலேஷன் ஊருக்கு போனாலும் சரி, இல்லை ரிலேஷன் இங்கே வந்தாலும் சரி, ரொம்ப சந்தோஷமா இருப்பா. எனக்கு அதுவே ஒரு தாங்க முடியாத ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா டெய்லி நாங்கள் தனியாக வீட்டில் இருக்கும்போது அம்மா நானே இவளாக இருக்கும்போது திடீர்னு வலிக்குது அது இதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பா.
ஆ, அ- நான் வந்து ஓப்பனா இது இது வந்து நான் ஓப்பனா சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு ஒன்று கூட சொல்லலை.
எங்க வீட்ல எங்க அம்மா ரிலேஷன்லாம் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது,
இல்ல நான் ஓப்பனா பேசுறேன் அதனால சொல்றேன். பிடிக்காது மீன்ஸ் ஏதாவது நச நச ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்களா, பிடிக்காது. ஆனா இவங்க வந்தா ஆஹ் அவங்களே வே வேலைலாம் எதுவும் செய்ய சொல்ல மாட்டாங்க. செய்ய சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இருக்காது. எப்படின்னா ஒரு மாதிரி ஆஹ் அந்த மாதிரி வேலை செய்யறதுனால கிடையாது, ஒரு டிஃப்ரெண்டா என்ன ஒரு நடத்துவாங்க, அது எனக்கு பிடிக்கும்.
வேலை செய்ய விட மாட்டாங்க. ஆக்சுவலாக என்னென்னா அம்மாவோட ரிலேஷனுக்கு வந்து என்னை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே, இவளுக்கே தெரியும். நான் அவகிட்ட சும்மா சொல்லிட்டு இருப்பேன் ஃபர்ஸ்ட்லாம், நான் ஊருக்கு போனாலே என்னை எல்லாரும் அப்படி பார்ப்பாங்க இப்படி பார்ப்பாங்க, நல்லா கேர் பண்ணுவாங்க.
இவன் பேரு ரஜினி அம்மா.
சின்ன வயசுலேருந்து என்ன வந்து ரொம்ப பிடிக்கும்னுலாம் சொல்லி இது பண்ணுவாங்க, நல்லா கொஞ்சுவாங்க, செல்ல பையன்னு வச்சுக்கலாம் நான். அந்த மாதிரி அப்படி இருந்ததுனால இப்போ என் ஒய்ஃபை வந்து அவங்க ரொம்ப கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தீனாவோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு அவங்க ஒரு பாட்டி கரெக்டா எனக்கு எனக்கு ரொம்ப அவங்க பிடிச்ச சரஸ் பாட்டி ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் அம்மாவோட அம்மா அவங்க,
ஆஹ் அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க பாட்டி மாதிரி, எங்க பாட்டி பிடிச்ச அளவுக்கு அவங்கள எனக்கு பிடிக்கும்.
அவங்க கூட பிறந்தவங்க நாலு பேர்.
அவங்க இவங்க வந்தாங்கன்னா எனக்கு உடனே அவங்க நாலு பேரோட ஞாபகம் வந்துடும். யாரோ ஒருத்தர் நே நேத்திக்கே வந்துட்டாங்க.
ஆ
ஆக்சுவலி ரிலேட்டிவ்ல யாரோ ஒருத்தர் வரலைனாலும் கேட்பேன், வாங்கிட்டே வந்துட்டாரு. யாரோ ஒருத்தர் வரலைனாலும் கேட்பேன்,
சாப்பாடா சரி. ம்
அவங்க வரலையா இவங்க வரலையா, வந்துட்டாங்க.
இன்னைக்கு அதே மாதிரி கேட்டா, ஆனால் அந்த பாட்டி வந்துட்டாங்க. நேற்று நைட்டு வந்தாங்க பாதி பேர். அவங்ககிட்ட இந்த பாட்டி வரலையா அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு காலையில் அவங்க வந்துட்டாங்க. ஆனால் இவளுக்கு என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கே சந்தோஷமா இருக்கு இவ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து. எனக்கு இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா, இவ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்கள் ரிலேஷன் ரிலேஷன்ஸ் கூட பழகி சந்தோஷமா ஹாப்பியாக இருந்தப்போ ஒரு ஃபீல் சொன்னாவ, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா, அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு தான் ஆசை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒவ்வொரு
ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் என் கூட. ஏன்னா வந்து சிறு சிறு வேலை செய்யறதெல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். எத்தனை வேலை வேணா வாங்குங்க, கண்டிப்பா நான் செய்வேன், அதில் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா ரிலேட்டிவ் சைட்லாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இப்போ இந்த வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன்னா ஒரு நாள் வீட்டுக்கு வராங்களா, வந்தாங்களா, பேசுறாங்களா, நல்லா ஜாலியாக பேசுறாங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அவங்க வந்தாங்களே ஏன் அப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற, படி, அதை பண்ணு, இதை பண்ணு, காலேஜ் முடி, ஐயோயோ எனக்கு சல்லையா இருக்கு. அவங்களாம் வரப்பெல்லாம் எனக்கு ஓடிடணும், சாமி எங்காவது கண் காணாத இடத்துக்கு போயிடணும், அப்படிதான் இருக்கும் வரப்பெல்லாம்.
எங்கேயாச்சும் ஓடி. சரி பரவாயில்ல, இப்போ யாராச்சும் பார்த்தாங்கன்னா ஹர்ட் ஆவாங்க, அதனால பேச வேணாம்.
ஹர்ட் ஆவாங்கன்னு நான் சொல்லலை, அதுதான் உண்மை.
ஆ சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ஓகே, அதான் இந்த ஃபங்க்ஷனு எங்களுக்கே அன்எக்ஸ்பெக்டட் தான். ஆனால் இவங்க ரொம்ப நாளாக வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம இது ஃபிஃப்த் மந்த்து இவங்க அம்மா வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு போனதுக்கப்புறமே வரேன்னு சொன்னாங்க. ஆனால் அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதானதுனால வர முடியல. அந்த ஊரில் ஏதோ அவங்க ஃபங்க்ஷன் இருந்தா வர முடியல. அப்புறம் வளகாப்பு முடிச்சுட்டு வரேன்னு சொன்னாங்க. வளகாப்பு முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் தள்ளி போட்டோம். எங்களுக்கு வெளியே போகிறது, ஹாஸ்பிட்டல் போகிறது.
போன வாரம் வரேன்னு சொன்னான்.
ஏன்னா அப்போ அவங்களுக்கும் ஒர்க் வந்து சண்டே மட்டும் தான் லீவு. ஏன்னா அவங்க எல்லாருமே வில்லேஜ் தான். அப்படிங்கும்போது சண்டே மட்டும் தான் அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த டைமில் வயலுக்கு காட்டுக்கெலாம் போகாமல் இருக்கும்போது வரேன்னு சொன்னாங்க.
எதிர் அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம பழகுறாங்க.
ஆ
அது அதுதான் எனக்கு பர்சனலாவே ரொம்ப பிடிச்சது.
இப்போ வரைக்கும் எதுவுமே இல்லை.
இவனுக்கு ஜாலியா இருக்கிறதுல எனக்கு இவங்கெல்லாம் வந்து அவ்வளவு ஜாலியா இருக்கு.
எனக்கு எப்படி இருக்குன்னா, நான் சின்ன வயசுல எப்படி என்ஜாய் பண்ணனோ அந்த மாதிரி இவ இப்போ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
ஆஹ் எனக்கு இந்த மாதிரி ஹாப்பினஸ் எல்லாம் கிடைச்சது இல்ல.
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஊருக்கு கொண்டு போய் விட்டா ஐயோ ஊருக்கா அப்படின்னு இருக்கும், வந்தாங்க ஐயோ வராங்களா அப்படின்னு இருக்கும்.
நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே தான் என்ன அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்களோ அந்த மாதிரி இவளை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க, எந்த ஒரு இது இல்லாம. இப்ப நான் இப்ப அந்த பாட்டி இல்ல பாட்டி ஏன் ஏன் பாட்டி அந்த மாதிரி கேட்டேன்னா, என்ன ஏன் எங்க பாட்டி என்ன ஏன் பாட்டின்னு கேக்குறேன், ஏன் பாட்டி அப்படி கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணணும்னு நினைச்சேன். அந்த மாதிரி நான் இப்ப இவனை வாடா பண்ண எத்தனையோ ரிலேட்டிவ்ஸ் வந்து எல்லாம் அம்மா அப்பா நல்லா இப்படி கூப்பிடுவாங்க. எங்க அம்மாவே எனக்கு திட்டுவாங்க. எனக்கு இந்த விஷயத்துல எங்க அம்மாவே பிடிக்காது. நான் அவனை வாடா போடான்னு கூப்பிடுவேன். ஆனா எங்க அம்மா அவங்க அம்மா முன்னாடி கூப்பிட்டா எதுக்கு அவனை தம்பி, எங்க அம்மா கூட அவன் சொல்லாது, எதுக்கு தம்பியை வாடா போடான்னு கூப்பிடுற, அவரு இவருன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லும். நான் எங்க அம்மாக்கே மரியாதை கொடுக்க மாட்டேன், போடின்றுவேன். அதே மாதிரி நம்ம ரிலேட்டிவ்ஸை சொல்ல முடியாதுல்ல. யாராவது வந்து எங்க பாட்டி எங்க பாட்டின்னு நான் எங்க பாட்டியை நான் கேஷுவலா கூப்பிடுவேன், ஏ வாடி தங்கமணி அந்த மாதிரி கேஷுவலா கூப்பிடுவேன். ஆனா அது வந்து ரிலேட்டிவ்ஸ் பிடிக்காது, என்ன இப்படி இப்படி கூப்பிடுற அப்படி கூப்பிடுறேன். ஆனா இவங்க அப்படிலாம் கிடையாது. இவங்க இவங்களை நான் என்ன சொல்லி கூப்பிட்டாலும், வாடான்னு கூப்பிட்டாலும் சரி, தீனான்னு கூப்பிட்டாலும் சரி, யாருமே என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
அது ஒண்ணுதான்.
அது வந்து அதுதான் நம்ம வீட்டு புள்ள. ஏன்னா இப்போ எங்க எங்க இவங்க பாட்டி இவங்க பொறுத்த வரைக்கும் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் யாருமே இந்த எப்படி சொல்றது அட்டாச் ஆகலை அந்த அளவுக்கு. அம்மாவோட அம்மா மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப அட்டாச்சில் இருப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். உங்க ரிலேஷன் சைட் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா மட்டும்தான் எங்களுக்கு அம்முக்காக அவங்க சைடில் அவங்க மட்டும்தான் இருக்குது. அதனால என்னமோ இவங்க எல்லாருமே வந்து இவங்களை ரொம்ப கேர் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைய நம்ம தான் இது பண்ணிக்கணும், ஏக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஆக்சுவலி இதெல்லாம் வந்து அவங்க பண்ண வேண்டிய விஷயம்தான். எனக்கு யாரும் இல்லை அப்படிங்கறதுனாலதான்
அப்படி சொல்ல முடியாது. ஏன் எங்கள் ரிலேஷன் சைடில் வந்து அம்மா வீட்டு சைடில் இவளுக்கு யார் அம்மா முறை அத்தை முறை வராங்களோ அவங்களாம் வந்து பண்ணுறாங்க. அது வந்து பண்ணணும்.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு ரிலேட்டிவ் பிடிக்காது. எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. எனக்கு ரிலேட்டிவ் தான் கடைசியில வருவாங்கங்கிற நம்பிக்கை.
ஆமாம், அது எல்லாருக்குமே.
ஏதோ ஒரு நாளும் கடைசியில வர்றது ரிலேட்டிவ் தான். எத்தனையோ பேசுவாங்க மத்தவங்க. இவங்க டேடி சைட்ல ஓகே, நான்
என்னடா போடா வீடியோ எடுத்து போட்டுவிட்டு ஓடுறான்.
இவங்க டேடி சைட்லலாம் அந்த அளவுக்கு நான் அட்டாச் கிடையாது, பேசவும் மாட்டேன். அவங்க வந்தா கூட நான் வெளியே வர மாட்டேன். ஆனா இவங்க இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே வர மாட்டேன், வெளியே எப்பவுமே.
ஆயிரம் தான் சொல்லுங்க, அம்மா வீட்டு சொந்தம் தான் எப்பவுமே நல்லா இருக்கும்.
நான் இப்ப இவ்வளவு சொல்றேன் எங்க அம்மா வீட்டு சொந்தம், ஆனா அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் எனக்கு ஃபீலா தான் இருக்கும்.
ஆமாம், அது எல்லாருக்குமே இருக்கும்.
அது வந்து விரோச்சனை இருக்கும்ல,
ஏன் ஏன்னா அது வந்து ஒரு கலகல கலகலன்னு இருக்கும் அந்த ஒரு அது ஒரு ஒரு நாள்.
அதுதான் பாண்டிங்.
ம்
அப்பா வீட்டு சைடு வந்து அவ்வளவு பாண்டிங் கிடைக்காது. அவங்க அந்த அளவுக்கு கேர் பண்ண மாட்டாங்க. எல்லாம் பணம் இருக்கா, காசு இருக்கா, வசதி இருக்கா, அதுதான் பார்ப்பாங்க. அதான் உண்மை.
ஆமாம், எனக்கெல்லாம் நான் நான் நான்லாம் ரொம்ப அனுபவப்பட்டேன்.
எனக்கெல்லாம் பிடிக்காது.
அது வேணாம், சரி அதை விடுங்க. அதுதான் இதுக்கு தான் அந்த ஃபங்க்ஷன் ஸ்வீட் கொடுக்க வரேன்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப டிலே பண்ணி நாங்கள் தான் இப்போ வர சொல்லியிருக்கோம். ஏன்னா டேட் நெருங்கிருச்சு, இன்னொரு இருபத்தஞ்சு நாள் கிட்ட தான் இருக்குது. அதனால வேணாம்னு சொல்லிட்டு வந்துருங்க சண்டே அப்படின்னு இந்த சண்டே ஃபிக்ஸ் பண்ணி டிசம்பர் ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. சிறப்பாக நடந்துச்சு. அவனுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஓ,
ஆ எல்லாருமே சிறப்பாக பண்ணாங்க, எங்களுக்குமே பிடிச்சிருந்துச்சி.
இன்னைக்கு வந்து நம்மளுக்கு மொய் காசு வந்திருக்கு நாலாயிரம் ரூபாய்.
மைக் காசு வந்திருக்கு. அது வந்து வழக்கம் போல் வச்சு கொடுப்பாங்க.
அது மொய் இல்ல, வச்சு கொடுக்கணும்.
அது அது வந்து ஒரு பர்பஸ்க்காக நான் வச்சிருக்கோம். அதை இன்னொரு வீடியோவில் நான் ரிவீல் பண்ணுறேன். கண்டிப்பாக வேணும், அதை ரிவீல் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரிவீல் பண்ணுறேன். ஆனால் அது ஒரு முக்கியமான விஷயம்.
உங்களுக்கு டேடி வீட்டு சொ ஆ உங்களுக்கு டேடி வீட்டு சொந்தம் பிடிக்குமா இல்ல மம்மி வீட்டு சொந்தம் பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட் சொல்லிருங்க.
வீடியோ லாஸ்ட் வரைக்கும் யார் யார் பார்க்குறீங்களோ, நான் இந்த கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு முன்னாடி ஆன்சர் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதிரி பேபி ஷவரில் வர அமௌண்ட்டு, மொய் காசு இல்லை வச்சு கொடுக்குற காசு, எந்த காசாக இருக்கட்டும், அதை நீங்கள் வந்து எதுக்கு யூஸ் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம், முக்கியமான விஷயம், அந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.
ஆ கமெண்ட் பண்ணுங்க.
உங்கள் கெஸ்ஸிங் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
கூடிய சீக்கிரம் வீடியோலயும் போடுறோம்.
அதான் எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கிறதையும் நான் வீடியோவில் போடுறேன்.
சாரி,
அப்படி கெஸ் பண்ணி தப்பாக இருந்துச்சுனாலும் அவங்களையும் நான் வீடியோவில் சொல்கிறேன், சொல்லாமலாம் போக மாட்டேன். கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக சொல்லுவேன். ம் ஓகே கைஸ், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எனக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு வேண்டிக்கோங்க. அப்பதான் இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வருவாங்க.
<laughs> இல்லைனாலும் எல்லாத்துக்குமே வருவாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான ஆளில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
டாடா, பாய்.
பாய்.